Praise the Lord. இன்றைக்கி நம்ம வாசிக்க போகிறது ரெண்டு Timothy நாலாம் அதிகாரம். இதில் அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிட்ட நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்கிற வரிகள் வருது. இந்த வார்த்தைகளை அப்போஸ்தலனாகிய பவுல் திமோத்தியுவுக்கு சொன்ன அந்த கான்டெக்ஸ்ட் என்ன, எந்த சூழ்நிலையில் இதை அவர் சொன்னார் என்பதையும், அப்போஸ்தலனாகிய பவுல் தன் வாழ்க்கையில் அவர் எப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை போராடினார் என்பதை குறித்து இன்றைக்கி நம்ம தியானிப்போம். இந்த போராட்டங்கள் நமக்கும் உண்டு என்பது பவுல் சொன்ன ஒரு வார்த்தையாக இருக்குது. நீங்கள் என்னிடத்திலே கேட்டதும் எனக்கு உண்டென்று இப்பொழுது அறிகிறதுமான போராட்டமே உங்களுக்கும் உண்டு என்றும் சொல்கிறார். அப்போது விசுவாச போராட்டம் என்பது நம்ம வாழ்க்கையில் வரும் பொழுது நம்ம நமக்கு விசுவாசத்துக்கு மாதிரியாக கர்த்தர் தந்திருக்கிற பவுலிடத்திலிருந்து நிறைய காரியங்களை கற்றுக்கொள்கிறோம். அன்று திமோத்தியுவுக்கு பவுல் சொன்ன இந்த உபதேசங்களில் இன்னும் சில உபதேசங்கள் இருக்குது. அந்த சபையில், அதாவது Timothy வந்து பார்த்திங்கன்னா எபேசு சபையில் இருக்கிறாரு. அங்கே ஏறக்குறைய ஒரு நான்கு ஆண்டு அவர் ஊழியம் பண்ணி கொண்டிருக்கிறாரு. அவருக்கு பவுல் உபதேசித்து சொன்ன சில விஷயங்கள், எப்படி மக்கள் வந்து கட்டுக்கதைகளுக்கும் மற்ற இச்சைக்கேற்ற போதனைகளுக்கும் தங்களுடைய செவியை விலக்கி போயிடுவாங்க, ஆகையினால நீ வந்து அவங்கள கடிந்து கொண்டு புத்தி சொல்லு அப்படிங்கிறாரு. அதில் ஒரு மூன்று பதங்கள் இருக்குது. அந்த மூன்று பதங்களை குறித்து நம்ம இன்னைக்கு விரிவாக பார்ப்போம். அதே மாதிரி எப்படி விசுவாசத்தின் நிமித்தம் வரக்கூடிய போராட்டங்களை சந்திப்பது என்பது சொல்லி, மேலும் வந்து பார்த்திங்கன்னா பவுல் வந்து தன்னுடைய ஓட்டத்தை முடிக்கிறேன் என்று சொல்கிறார். அப்போது அவருக்கு தன்னுடைய வாழ்க்கை முடிய போகிறது, இந்த பூமியிலே தன்னுடைய வாழ்க்கை முடிய போகிறது, ஆனால் கிறிஸ்துவோடு கூட தான் இருக்க போகிற காலம் வருகிறது என்பதை அவர் அறிந்தவராக இருந்தார். அதனால் அவர் திமோத்தியுவுக்கு இதை சொல்லும்போது ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக தான் இதை சொல்கிறாரே தவிர வருத்தப்பட்டு சொல்லலை. எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆபத்தில் இருக்கிறேன், எனக்கு என்ன ஆகுமோ தெரியல அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய மரண பயத்தினால எதையும் சொல்லலை. ஆனால் தன்னுடைய ஓட்டத்தை முடித்த ஒரு ஒரு ஓட்ட பந்தய வீரனை போல கர்த்தர் அவருக்கு சொன்ன வெளிப்பாடுகளின்படி தன்னுடைய பயணம் முடிவுக்கு வருது என்பதை அவர் சந்தோஷமாய் சொல்லி, நீதியின் கிரீடத்தை கர்த்தர் எனக்கு தருவார் என்கிற ஒரு நம்பிக்கையோடு அவர் ஓட்டத்தை முடிக்கிறார். இப்போ அதே மாதிரி நம்மளுக்குடையும் அந்த நம்பிக்கை இருக்கும்போது பார்த்திங்கன்னா எதுவும் நம்மை பயமுறுத்தாது. நம்ம வந்து பூமியில் நமக்கு என்ன நடந்து விடுமோ, அடுத்து என்ன நடக்குமோ என்கிற ஒரு காரியம் நம்ம வந்து இதன் மூலமாக கற்றுக்கொள்ள முடியுது. சரி, நம்ம வாசிக்க ஆரம்பிக்கலாம்.
முதல் வசனத்திலிருந்து, நான் தேவனுக்கு முன்பாகவும் உயிரோடு இருக்கிறவர்களையும் மரித்தவர்களையும் நியாயம் தீர்க்கப் போகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாகவும் அவருடைய பிரசன்னமாகுதலையும் அவருடைய ராஜ்யத்தையும் சாட்சியாக வைத்து கட்டளையிடுகிறதாவது, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு. எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு. ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்தினவுள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாக சேர்த்து கொண்டு சத்தியத்திற்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். நீயோ எல்லாவற்றிலும் மனத்தெளிவுள்ளவனாயிரு. தீங்கு அனுபவி, சுவிசேஷகனுடைய வேலையைச் செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று. ஏனென்றால் நான் இப்பொழுதே பானபலியாக வார்க்கப்பட்டு போகிறேன். நான் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது. நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருள்வார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருள்வார். ஆமேன். ஸோ முதல் பகுதி இது வரைக்கும் உள்ள வசனங்களை நம்ம சேர்ந்து தியானிக்கலாம். ஸோ பாருங்கள், பவுல் சொல்லும்போது தீமோத்தேயுவின் இடத்துல இந்த விஷயத்தை குறிப்பிடுகிறார். அது என்ன? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக அவருடைய பிரசன்னமாகுதலையும் அவருடைய ராஜ்யத்தையும் நான் சாட்சியாக வைத்து நான் இந்த விஷயங்களை கட்டளையிட்டு சொல்கிறேன். நீ என்ன செய்ய, இன் சீசன் அவுட் சீசன், சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு அப்படிங்கிறார். தேவனுடைய வசனத்தை பிரசங்கம் பண்ணுவது மிகவும் அவசியமாக இருக்குது. ஏன்னா தேவனுடைய வார்த்தை தான் என்ன செய்யுது, அவருடைய சித்தத்தை நமக்கு காண்பிக்கக்கூடியதாக இருக்குது. நம்முடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கண்ணாடியாக இருக்குது. அப்படிப்பட்ட திருவசனத்தை பிரசங்கம் பண்ணலைன்னா, ஆரோக்கியமான திருவசனத்தை நம்ம பிரசங்கிக்காவிட்டால் என்ன நடக்குமா? ஜனங்க என்ன செய்வாங்க? கட்டுக்கதைகளுக்கு தங்களுடைய செவியை விலக்கி சுய இச்சைக்கேற்ற போதகர்களை தெரிந்து கொள்வாங்க. என்ன ஆகிவிடுகிறது? வேத வசனம் நம்ம இருதயத்திலே இருந்து நம்மை வழி நடத்தலைன்னா நம்ம என்ன செய்து விடுவோம்? மாம்ச இச்சைக்கு நம்ம நம்மை விட்டு கொடுத்து விடுவோம். மாம்ச இச்சைக்கு விட்டு கொடுத்தால் நமக்கு என்ன உண்டாகிவிடும்? செவி திணவு வந்துவிடும். ஆரோக்கியமான உபதேசத்தை சகிக்க முடியாது. ஏன்னா நம்ம நியாயப்பிரமாணத்தை குறித்து வாசிக்கும் போது என்ன சொல்கிறோம்? நியாயப்பிரமாணம் ஆவிக்குரியது தான், ஆனோ ஆனால் நானோ பாவத்துக்கு கீழாக விற்கப்பட்டு விட்டேன், அதனால் என்னால் நியாயப்பிரமாணத்தை கை கொள்ள முடியவில்லை. எழுத்து கொல்லும் ஆவி உயிர்ப்பிக்கும்னு வாசிக்கிறோம். இப்போ அதே மாதிரி என்ன உண்டாயிரும்? நான் மாம்சத்தில் நடக்கிறவனாக மாறிட்டேன்னா வேத வசனத்தை என்னால் பொறுக்க முடியாது, அதை சகிக்க முடியாது போய்விடும். ஆரோக்கியமான உபதேசத்தை கேட்கும்போது எரிச்சலும் கோபமும் தான் வரும். காரணம் என்ன? நான் மாம்சத்துக்குள்ளாக போயிட்டேனே. நான் மாம்சத்துக்குள்ளாக போகும்போது ஆவிக்குரியதான வேத வசனம் என்ன செய்யுது? என்னை கண்டிக்குது, கண்டனம் பண்ணுது. அதை என்னால் சகித்து கொள்ள முடியாதபடி போய்விடும். அதனால தான் யூதர்கள் அநேக இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு எதிர்த்து நின்னாங்க. அதுக்கு என்ன காரணம்? அவங்க மாம்சத்தில் நடக்கிறவங்களாக இருந்தாங்க. அவர் தேவனுடைய வார்த்தையை தேவ ஆவியை கொண்டு போதித்தார். அதை அவர்களால் த சகிக்க முடியலை. அதனால் எதிர்த்து நின்று தூஷித்தாங்க. அவரை எல்லா விதத்துலேயும் வந்து அவருடைய இவர் வந்து பேல் சபுல கொண்டு பண்ணுறாரு அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னபோது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார், நீ பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக பேசுனன்னா அது இம்மையிலும் மறுமையிலும் உனக்கு மன்னிக்கப்படாது என்று சொன்னார். அப்போது பாருங்க, மாம்சத்தில் நடக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த பிரச்சனை வந்துடுது. அதனால தான் சொல்கிறாரு, நீ சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணுங்கிறார். திருவசனத்தை எடுத்து பிரசங்கம் பண்ணணும்னு வந்துட்டாலே ஆவியானவர் தான் அதை செய்ய முடியும். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய சுய விருப்பத்தின்படி ஏதோ ஒரு நான் எடுத்து சொல்கிறேன் என்று சொல்லி எனக்கு நலமாப்பட்ட ஒரு விளக்கத்தை என்னால் கொடுக்க முடியாது. அவர் தான் உதவி செய்யணும். அது மட்டும் இல்லை, மூணு விஷயம் சொல்கிறார் பாருங்க. தமிழில் சொல்லியிருக்கு, நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு அப்படின்ற அந்த வார்த்தையை வந்து இங்கிலீஷில் அழகாக போட்டிருக்கு. ஒன்று வந்து ரெப்ரூவ். வேதவசனம் சொல்லும்போது ரெப்ரூவ்னு என்ன அர்த்தம்? To show someone they are wrong or in error. ஒருவர் தவறாக நடக்கிறத வந்து உணர்த்துவது, நீ செய்கிற இந்த காரியத்தில் தவறு இருக்கிறது என்பதை வேத வசனத்தின்படி உணர்ப்பித்து அவர்களை நடத்துவது. அப்போது அவங்களுக்கு அதிலிருந்து ஒரு விடுதலை உண்டாகுது. ரெண்டாவது என்ன? Rebuke, to scold or correct someone for wrong doing. தவறாக நடக்கிற ஒருத்தவங்களை கண்டனம் பண்ணுறது, சாரி கடிந்து கொள்வது. அப்படி கடிந்து கொண்டு புத்தி சொல்லும்போது என்னென்னா, அக்கிரம செயல்களுக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள்னு போட்டிருக்கு. அப்போது ஒரு சகோதரனோ சகோதரியோ வந்து வழி மாறி தவறான பாதைகளை நடக்கும் பொழுது அந்த தவறை அவங்க நியாயப்படுத்தும் பொழுது அவங்களை கடிந்து கொள்ளுவது.
ரிபியூக் அதை செய்யணும்னு சொல்லி போட்டிருக்கு. இதுவும் வேத வசனத்தை உபதேசிக்கும் பொழுது தான் இதை செய்ய முடியும். மூணாவது எக்ஸார்ட் என்பது என்ன? To encourage, urge or to plead with someone to do something. அதாவது கிறிஸ்துவுக்குள்ளாக ஒருவரை ஒருவர் நம்ம உற்சாகப்படுத்தி நம்ம நடந்து கொள்ளுங்கள் என்று புத்தி சொல்லுவது. நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் கிறிஸ்துவுக்குள்ளாக செய்யப்படுகிற விஷயங்களை ஒருவர் ஒருவர் பார்த்து என்கரேஜ் பண்ணக்கூடிய ஒரு காரியம். இந்த மூன்றுமே வேத வசனத்தை பிரசங்கம் பண்ணும்போது இதை செய்யும்படி பவுல் வந்து திமோத்தியுவுக்கு சொல்கிறார். சரி, அடுத்து பாருங்க. ஏ இந்த இதை நம்ம பார்த்த மூன்றாம் வசனம். நாலாம் வசனம், சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும் அப்படிங்கிறாரு. ஏன்னா எப்போ நம்ம ஆரோக்கியமான உபதேசத்தை கேட்க மனதில்லாமல் இருக்கிறோமோ, எப்போ வந்து சத்திய வசனத்துக்கு நம்ம செவியை அடைத்து கொள்ளுகிறோமோ, அப்போ என்ன செய்து விடுவோம்? கட்டுக்கதைகளுக்கும் ஏமாற்றுகிற போலி தீர்க்க தரிசனங்களுக்கும் நம்ம நம்மை இலக்காக்கி விடுவோம். ஏன்னா எப்போ நம்ம சத்தியத்திலிருந்து விலகிறோமோ அப்போது அநீதியான அக்கிரம சிந்தைகளுக்குரியவர்கள் சொல்லக்கூடிய காரியங்கள் தான் நம்ம இருதயத்தை ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். அப்போது இந்த மாதிரி காரியங்கள் வந்து விடுகிறது. ஆனால் நீ எப்படிப்பட்டவனாயிரு? மன தெளிவுள்ளவனாயிரு, தீங்கு அனுபவி என்று சொல்லுகிறார். தீங்கு அனுபவித்தல் என்பது சத்திய வசனத்தின் நிமித்தம் நேரிடக்கூடிய எந்த ஒரு தீங்கையும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு ஒரு சுவிசேஷகன் என்ன வேலை செய்வானோ அதை நீ செய் என்று சொல்கிறாரு. அடுத்தது, உன்னுடைய ஊழியத்தை நீ நல்லபடியாய் நிறைவேற்று. ஆனால் பவுலுக்கு இப்போது அவர் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்குங்கிறத சொல்கிறாரு. நான் இப்பொழுதே பான பலியாக வார்க்கப்பட்டு போகிறேன், என் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது. பான பலியாக வார்க்கப்பட்டு போகுதல்னா ஒரு ஆண்டவருக்கு முன்பாக தன்னுடைய வாழ்க்கை ஒரு இன்சென்ஸ் போல அது வந்து முடிவடைகிறது என்பதை சொல்கிறார். தேவனுக்கு ஒரு சுகந்த பலியாக, ஒரு பான பலியாக, ஒரு சாக்ரிஃபைஸாக அவருடைய வாழ்வு வந்து நிறைவடையுது அப்படிங்கிறத சொல்கிறாரு. என் தேகத்தை விட்டு பிரியக்கூடிய வேளை வந்துருச்சு என்றும் அவர் வந்து அதை எவ்வளோ ஒரு உறுதியாக சொல்கிறாரு பாருங்க. அப்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பவுலுக்கு அவரது ஊழியத்தை குறித்து சொன்னது மாத்திரமல்ல, அவருடைய அழைப்பை குறித்தும் சொன்னார். அவருக்கு வேதத்தை கற்றுக் கொடுத்தாரு. அவர் எப்போது கர்த்தரிடத்துல திரும்பி வரப்போகிறாருங்கிறதையும் கர்த்தர் அவருக்கு சொல்லி இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்கிறோம். அதனால தான் அவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக அதை சொல்கிறாரு. அதை சொல்லும்போது இன்னும் ஒரு பெரிய ஒரு நிச்சயம் ஒன்று இருக்குது. அது என்னென்னா, அவருடைய போராட்டத்தை குறித்து சொல்கிறாரு. நான் நல்ல போராட்டத்தை போராடினேன், என்னுடைய ஓட்டத்தை நான் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டேன், நான் விசுவாசத்தை காத்து கொண்டேன்கிறார். இப்போது பவுல் வந்து ஓடின ஓட்டத்தில் அவர் பல பொறுப்புகள் அவருக்கு இருந்தது. ஒரு அப்போஸ்தலனாக, சுவிசேஷகனாக, இன்னும் போதகராக, குணப்படுத்துகிறவராக எத்தனையோ பொறுப்புகள் அவருக்கு இருந்தாலும் அவர் சொல்லக்கூடியது என்ன தெரியுமா? என் விசுவாசத்தை நான் காத்து கொண்டேங்கிறார். இப்போ இந்த கர்த்தருக்குள்ளே செய்யக்கூடிய எல்லா ஊழியங்களுக்கும் ஒரு ஆதாரம் என்ன?
விசுவாசம். இன்னொரு இடத்துல கூட வாசிக்கிறோம், நல் மனசாட்சியையும் விசுவாசத்தையும் அன்பையும்னு சொல்லி பார்க்கிறோம். அப்போது நல்ல ஒரு மனசாட்சி இருக்கும் பொழுது விசுவாசமும் நிலைத்திருக்கும் என்று சொல்லி இப்போ பவுலும் அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை இறுதி வரை காத்து கொண்டார். அவர் எதெல்லாம் என்டியூர் பண்ணாருங்கிறத வந்து நம்ம ரெண்டு கொரிந்தியரில் வாசிக்கிறோம். விரிவாக அதை கொஞ்சம் வாசிக்கிறேன் பாருங்கள். அவர் சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து அதிக அதிகமாய் பிரயாசப்பட்டவன் சொல்லி ரெண்டு கொரிந்தியர் பதினொன்று இருபத்தி மூணில் சொல்கிறாரு. அதிகமாய் அடிபட்டவன், அதிகமாய் காவல்களில் வைக்கப்பட்டவன், அநேகந்தரம் மரண அவதியில் அகப்பட்டவன், யூதர்களால் ஒன்றும் குறைய நாற்பது அடியாக ஐந்து தரம் அடிபட்டேன், மூன்று தரம் மிலாறுகளால் அடிபட்டேன். ஸோ அவர் அடிக்கப்படும் பொழுது கூட பார்த்தீங்கன்னா யூதர்கள் ஒரு முறை அவருக்கு, ஒரு முறை இல்லை, ஐந்து முறை அவருக்கு தண்டனை கொடுக்குறாங்க. அந்த அந்த ஐந்து முறையும் பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது தடவை அவருக்கு அந்த அடி கொடுக்கப்படுகிறது. அடுத்தது ரோமர்கள் அவங்களும் அவரை வந்து தண்டிக்கிறாங்க. மிலாறுகளால் மூன்று தரம்னு சொல்லி சொல்கிறார். Three times he was flogged என்று சொல்லி வாசிக்கிறோம். அப்புறம் கல்லு கல்லுனால் எரியப்படுகிறார். பிலிப்பாய் பட்டணத்தில் அவருக்கு அது நடந்தது. கல்லெறி உண்டு அவர் மரித்தவரை போல விழுகிறாரு, உயிரோட திருப்பு எழுந்திருச்சு வர்றாரு. அதுக்கப்புறம் கப்பல் சேதத்தில் இருக்கிறாரு. ஒரு பகல் ஒரு இரவு முழுவதும் தண்ணீரில் அவர் இருக்கிறாரு. இப்படி பல பிரயாசங்கள், அவருடைய பிரயாணங்கள் எத்தனை முறை அவர் மிஷினரி ஜேர்னியில் போகும்போதெல்லாம் அந்த பிரயாணமும் கூட ஒரு பெரிய பிரயாசமே. ஏன்னா அந்த நாட்களில் கப்பல் வழி பிரயாணம் அவ்வளவு எளிமையானது கிடையாது. தரை வழியாக நடந்தே ஒரு இடங்களுக்கு போக வேண்டும். அதுவும் கூட மிகப்பெரிய ஒரு பிரயாசம்தான். அதுக்கப்புறம் மோசம் போகக்கூடிய ஒரு காரியம் நிறைய இடங்கள்ல வந்து அவருக்கு வரக்கூடிய மோசம் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஆறுகளால் வந்த மோசம், கள்ளரால் வந்த மோசம், என் சுய ஜனங்களால் வந்த மோசம், அந்நிய ஜனங்களால் வந்த மோசம், பட்டணங்களில் உண்டான மோசம், வனாந்தரங்களில் உண்டான மோசம், சமுத்திரத்திலே உண்டான மோசம், கள்ள சகோதரிடத்தில் உண்டான மோசம், பிரயாசத்திலும் அது. ஸோ இப்போ இந்த மோசம் என்று சொல்லக்கூடிய காரியத்தில் பார்த்தீங்கன்னா the troubles and difficulties he has endured because of other people, தன்னுடைய ஓன் பீப்புள். அதுக்கப்புறம் வந்து நல்லவங்க மாதிரி நடித்து சில சகோதரர்கள் அவரை ஏமாத்துனாங்க. இது எல்லாத்தையுமே வந்து அவர் சொல்கிறார், இவ்வளவு இடங்களில் நான் மோசம் போனேன், என்னை மோசம் போக்கின காரியங்கள் என் வாழ்க்கையில் வந்ததுன்னு சொல்லி சொல்லிட்டு இறுதியாக அவர் பட்ட பிரயாசம் என்ன, உபவாசிக்கிறாரு, அநேகந்தரை உபவாசிக்கிறாரு, கண் விழிப்புகளில் இருக்கிறாரு, இரவும் பகலும் விழித்து ஜெபிக்கிறாரு. அதுக்கப்புறம் குளிரிலும் நிர்வாணத்திலும் நான் வந்து பசியிலும் தாகத்திலும் அநேகந்தரம் நான் இருந்திருக்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய விசுவாச போராட்டத்தை குறித்து பவுல் இங்கே குறிப்பிடுகிறார். அப்போது இவர் சொல்லக்கூடிய இந்த நல்லதொரு போராட்டத்தை போராடினேன்கிற வார்த்தைக்கு பின்னாடி அவருடைய உண்மையான விசுவாச போராட்டம் அங்கே காணப்படுகிறது. ஸோ இந்த போராட்டங்களை எல்லாம் அவர் செய்து முடிப்பதற்கு அவருடைய விசுவாசமே அவருக்கு உறுதுணையாக இருந்தது. அப்போது நம்ம வாசிக்கிறோம், விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம். அப்போ விசுவாசம் இல்லாமல் நம்ம எது செஞ்சாலும் பிரயோஜனம் இல்லை. ஆனால் விசுவாசம் இருந்தால் இவைகள் எல்லாவற்றையும் செய்ய முடியும். இறுதியாக சொல்றாரு, நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. த கிரவுன், தேவன் கொடுக்கக்கூடிய அந்த நீதியின் கிரீடம், கிரவுன் ஆஃப் ரைச்சியஸ்னஸ், அதை நீதியுள்ள நியாயாதிபதியாகிய ஆண்டவராகிய கர்த்தர் எனக்கு அதை அந்த நாளில் கொடுப்பாரு. எனக்கு மட்டுமல்ல, அவருடைய பிரசன்னமாகுதல், தேவன் மீண்டும் பூமிக்கு வருவேன் என்று சொல்லி போயிருக்கிறாரே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாவது வருகை, அவருடைய பிரசன்னமாகுதலை யார் யார் எதிர்பார்த்து விரும்பி காத்திருக்கிறார்களோ அவங்க எல்லோருக்கும் இந்த நீதியின் கிரீடம் கொடுக்கப்படும் என்று சொல்றாரு. ஸோ இதை முதல் பகுதியில் நம்ம இவைகளை வாசிக்கிறோம். ஸோ இதிலிருந்து ஒரு லைஃப் அப்ளிகேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ உங்களுக்கும் எனக்கும் விசுவாச வாழ்க்கையிலையும் அநேக போராட்டங்கள் வருது. நம்ம வந்து இயல்பான வாழ்க்கையில் நம்ம விசுவாசத்தை காத்து கொள்வதற்கே அதிக பிரயாசம் தேவைப்படுகிறது. காரணம் என்னென்னா, நம்ம வேதத்தை தியானியாது இருந்தாலோ, நம்மளுடைய ஒரு பொதுவான ஒரு எண்ணத்தில் இன்றைக்கி நம்ம இவ்வளோ தூரம் ஜெபம் பண்ணது போதும், ஓகேன்னு சொல்லி அடுத்த வேலைகளை பார்க்க தொடங்குகிறோம். மற்ற வேலைகளுக்குள்ளே போகும்போதும் நமக்கு விசுவாச சோதனை வருது. ஏன்னா நம்ம வேலைத்தலங்கள்லேயோ வீடுகள்லேயோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேவன் மேலே கொண்ட விசுவாசத்தை மறுதளிக்கும்படியான சத்திய வசனத்துக்கு விரோதமான செய்கைகள் நம்மை நெருக்கி நம்மை அந்த வழி விலகும்படி நம்மை செய்யும் பொழுதெல்லாம் நம்ம விசுவாசத்தை காத்துக்கொண்டு கர்த்தருக்குள்ளே எது சரியானதோ அதை ஆவிக்குரிய வகையில் நிர்ணயம் பண்ணி அதையே நம்ம செய்யும் பொழுது தான் நம்ம விசுவாசத்தை காத்து கொள்ளுகிறோம். இல்லை, எனக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குது, என்னுடைய பிள்ளைகளுக்கு இது பிடிக்கலை, என் மனைவிக்கு இது பிடிக்கலை, என்னுடைய மேலதிகாரிக்கு இது பிடிக்கலைன்னு சொல்லி எங்கெல்லாம் நம்ம காம்ப்ரமைஸ் ஆகிறோமோ அங்கே வந்து என்ன ஆகி விடுகிறோம், மாம்சத்தின்படி முடிவு செய்து நம்ம செய்து விடுகிறோம். அப்படி செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா என்ன ஆகி விடுகிறது, நம்ம விசுவாசத்தை மறுதளித்தவர்களாக போய்விடுகிறோம். ஆனால் அந்த விசுவாசத்தின் நிமித்தம் நம்ம போராட்டங்கள் நம்ம வாழ்க்கையில் வரும் பொழுது கர்த்தர் என்ன செய்கிறார், அந்த போராட்டங்களில் எல்லாம் நம்ம வெற்றி பெறும்படி நமக்கு செய்கிறார். ஆனால் முதல்ல அது பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும். ஏன்னா பவுல் வாழ்க்கையில் வந்த இந்த பிரயாசத்தெல்லாம் நம்ம பார்க்கும்போது நமக்கு வரக்கூடியதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறத நம்ம அறிந்து கொள்ள முடியும்.
இவ்வளவு அற்புதமாக கர்த்தர் நம்மளுக்கு ஒரு கொடுத்துருக்கிறாரு. அவரை பின்பற்றுவதற்கான வாய்ப்பு, வேதத்தை தியானிப்பதற்கான வழிகள், அவருக்காக ஜெபிப்பதற்கான நேரம் எல்லாமே கொடுத்துருக்கிறாரு. அப்படி கொடுக்கப்பட்ட அந்த வாய்ப்புகளை நம்ம சரியாக பயன்படுத்தி கர்த்தருக்குள்ளே நம்ம ஜெபித்து ஒருவரை ஒருவர் உற்சாகப்படுத்தி விசுவாசத்தில் நடக்கிறவங்களாக இருக்கணும் என்கிற ஒரு காரியத்தை நம்ம இதிலிருந்து கற்றுக்கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, நம்ம படக்கூடிய ஒவ்வொரு பிரயாசங்களையும் கர்த்தர் கண்ணோக்குகிறார். ஏன்னா பவுல் பட்ட ஒவ்வொரு பிரயாசமும் வேதத்தில் எழுதியிருக்கு. அப்படியானா நம்ம தேவனுக்கென்று ஒரு சொல்லியிருக்கு இல்லையா, ஒரு குடம் தண்ணீர் கொடுக்கிறவன் கூட அதுக்கான பலனை பெற்றுக்கொள்வான்னு போட்டிருக்கு. தீர்க்கதரிசி என்கிற நாமத்து நிமித்தம் ஒரு தீர்க்கதரிசி ஏற்றுக்கொள்கிறவன் தீர்க்கதரிசிக்கேற்ற பலனை அடைவான் என்று சொல்லி, அப்படி ஒவ்வொரு நிலைமையிலையும் நம்ம கர்த்தருக்கென்று செய்யக்கூடிய எந்த கிரியையும் தேவன் மறப்பதில்லை. ஆகையினாலே நம்ம வந்து we see that God looks at everything favorably. அது மாத்திரமல்ல, விசுவசிக்கிற நம்ம ஒவ்வொருத்தருடைய பயணமும் நம்மளுடைய லைஃபினுடைய ஸ்டார்டிங்கும் அதனுடைய எண்டிங்கும் கர்த்தருடைய கண்களில் இருக்குது. ஆகையினால நம்ம வந்து நம்மளுடைய முடிவை குறித்து நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வந்து இந்த ஒரு காரியம் சரி. அடுத்தது நம்ம ஒன்பதாவது வசனத்திலிருந்து பார்ப்போம். நீ சீக்கிரமாய் என்னிடத்தில் வரும்படி ஜாக்கிரதைப்படு, ஏனென்றால் தேமா இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து என்னை விட்டு பிரிந்து தெசலோனிக்கே பட்டணத்துக்கு போய்விட்டான். கிரெஸ்கே கலாத்தியா நாட்டிற்கும் தீத்து தல்மாத்தியா நாட்டிற்கும் போய்விட்டார்கள். லூக்கா மாத்திரம் என்னோடு இருக்கிறான். மாற்குவை உன்னோடு கூட கூட்டிக் கொண்டு வா. ஊழியத்தில் அவன் எனக்கு பிரயோஜனம் உள்ளவன். தீகிக்குவை நான் எபேசிலே அனுப்பி எபேசுவுக்கு அனுப்பினேன். துரோவா பட்டணத்தில் இருக்கிற கார்ப்பு என்பவன் வசத்தில் நான் வைத்து வந்த மேலங்கியையும் புஸ்தகங்களையும் விசேஷமாக தோல் சுருள்களையும் நீ வரும்போது எடுத்துக்கொண்டு வா. கண்ணானாகிய அலெக்சந்தர் எனக்கு வெகு ஓகே. இந்த இந்த நான்கு வசனங்களில் பார்த்தீங்கன்னா அவரை விட்டு விட்டு சில சீஷர்கள் பிரிந்து போய்விட்டாங்க. தேமா இந்த மாதிரி உலகத்தில் ஆசை வைத்து போய்விட்டான். அதே மாதிரி கிரெஸ்கே நாட்டிற்கும் தீத்து தல்மாத்தியா நாட்டுக்கும் போயிட்டாங்க. ஆனால் லூக்கா மாத்திரம்தான் என் கூட இருக்கிறான் என்று சொல்கிறார். அப்போது விசுவாசத்தில் பின்மாற்றம் அடைந்து கொஞ்சம் பேர் போய்விட்டதை நம்ம பவுலுடைய கடிதத்தில் புரிந்து கொள்ள முடியுது. அப்போது இவைகளை சொல்லி தீமோத்தேயுவுக்கு புத்தி சொல்கிறார், நீ கவனமாக இரு அப்படின்னு சொல்கிறாரு. உன் கூட லூக்காவை அழைத்து கொண்டு வா என்று சொல்கிறார். சாரி, லூக்கா என்னோடு இருக்கிறான்னு சொல்லிட்டு மார்க்குவை என் உன்னோடு கூட அழைத்து கொண்டு வா. ஜான் மார்க் அப்படிங்கிற இவரை குறித்து சொல்கிறாங்க. இவரோட தான் ஒரு டிஸ்அக்ரிமெண்ட் வருது ஒரு சமயத்தில் பவுலுக்கும் பர்னபாவுக்கும். இப்போ அவரை வந்து அவர் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டதை பார்க்கிறோம். அவரை அழைத்து கொண்டு வா என்றும் சொல்கிறார். அது மட்டும் இல்லை, இவர் சொல்கிறாரு, நீ வரும்போது கார்ப்பு என்கிறோடைய வசத்தில் அவங்க வீட்டில் இருக்கும்போது பவுல் என்ன செஞ்சிருக்கிறார், அவருடைய மேலங்கியையும் அவருடைய புஸ்தக சுருளேடுகள்லாம் வச்சுட்டு வந்துட்டேன், அதையெல்லாம் எடுத்துக்கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஸோ இதை பற்றி நம்ம இதில் வாசிக்கிறோம். அடுத்து அலெக்சந்தர் அப்படிங்கிற ஒருத்தன் சுவிசேஷத்திற்கு அவன் எதிர்த்து நின்றிருக்கிறான். எனக்கு வெகு தீமை செய்தான் என்று அவனை பற்றி குறிப்பிடுகிறாரு. குறிப்பிட்டு சொல்கிறாரு, அவன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் அவனுக்கு கொடுப்பாரு, ஆனால் நீ அவனை குறித்து எச்சரிக்கையாக இரு அப்படின்னு சொல்லி தீமோத்தேயுவுக்கு சொல்கிறார். அடுத்தது பதினாறாம் வசனம், நான் முதல் விசை உத்தரவு சொல்ல நிற்கையில் ஒருவனும் என்னோடு கூட இருக்கவில்லை, எல்லோரும் என்னை கைவிட்டார்கள், அந்த குற்றம் அவர்கள் மேல் சுமராதிருப்பதா சுமராதிருப்பதாகங்கிறாரு. இது என்னன்னா, அப்போஸ்டல் பால் அவருடைய ஹியரிங், அந்த கோர்ட் கேஸ் ரோமன் இதில் நிற்கும்போது அந்த லீகல் டிஃபென்ஸில் பவுல் மாத்திரம் தனியாக நிற்கிறாரு, அவர் கூட யாருமே இல்லை, எல்லோரும் என்னை கைவிட்டார்கள் என்று சொல்கிறார். அப்போது அந்த நேரத்தில் மற்றவர்கள் தன்னை கைவிட்டு விட்டார்களே என்று சொல்லி அவர்கள் மீது அவர் குற்றப்படுத்தலை, அவங்க மீது அவர் வருத்தப்படலை. அவர் என்ன சொல்கிறாரு, அவங்கள மன்னிக்கும்படி கர்த்தர்ட்ட சொல்கிறார். அந்த குற்றம் அவர்கள் மேல் சுமராதிருப்பதாகங்கிறார். இப்போ பாருங்கள், ஒரு ஒரு விசுவாசிகள் சில சமயங்களில் ட்ரையல்ஸில் போகும்போது there may not be anybody to help, யாருமே வந்து உதவிக்கு வராதபடி ஒரு கைவிடப்பட்ட நிலைமை இருக்கும். ஆனால் பதினேழாம் வசனம் பாருங்கள், கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று என்னாலே பிரசங்கம் நிறைவேறுவதற்காகவும் புறஜாதியார் எல்லோரும் கேட்கிறதற்காகவும் என்னை பலப்படுத்தினார். சிங்கத்தின் வாயினின்றும் நான் ரட்சிக்கப்பட்டேன். கர்த்தர் எல்லா தீமையினின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். அவருக்கு சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். ஸோ கைவிடப்பட்ட ஒரு நிலையில் இருப்பதாக பவுல் உணர்றாரு. காரணம் என்ன? Literally nobody was there when there is a hearing about Apostle Paul. எப்படி இருந்திருக்கும்? எத்தனையோ பேருக்கு சுவிசேஷம் சொன்னார், யாரும் கூட நிற்கல. ஆனாலும் கூட கர்த்தர் எனக்கு துணையாக நின்றார் என்று கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறார். So it is a surety of the presence of God in his life. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் கர்த்தர் நம்மளோடு கூட நிற்பார் என்பதை சொல்லிட்டு, அந்த நேரத்தில் சிங்கத்தின் வாயிலிருந்து கூட கர்த்தர் என்னை ரட்சித்தாருன்னு சொல்லி சொல்கிறாரு. இது வந்து ஒரு மெட்டஃபோர். நிஜமாகவே பவுல் வந்து சிங்கத்தின் வாயில தூக்கி போடப்படலை. அந்த அளவுக்கு ஆபத்துகள் அவர் வாழ்க்கையில் வந்தது.
துஷ்ட மிருகங்களோடு நான் வந்து போராடினேன் என்று கூட சொல்கிறார். எபேசுவில் துஷ்ட மிருகங்களோடு போராடினேன். அப்போது there are people who are equal to beast, அந்த மாதிரி இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட மனிதர்களோடு போராடுகிற பொழுதும் கர்த்தர் என்னோடு கூட இருந்தார், என்னை காத்து கொண்டாரு என்று சொல்கிறாரு. என்னை பலப்படுத்தினாரு. எதுக்காக? புறஜாதியாருக்கும் நான் சுவிசேஷம் சொல்லுவதும் எல்லா விதத்திலும் என்னுடைய ஊழியத்தை நிறைவேற்றுவதற்கும் கர்த்தர் எனக்கு பக்கபலமாக இருந்தார், எல்லா தீமையிலிருந்தும் காப்பாற்றினாருன்னு சொல்லி சொல்கிறாரு. அது மட்டுமல்ல, தம்முடைய பரமராஜ்யத்தை அடையும்படிக்கு அவர் என்னை காப்பாற்றுவார். ஸோ விசுவாசிகளாகிய நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு பெரிய வாக்குத்தத்தம் என்ன? கர்த்தர் நம்மளோடு கூட இருப்பார். அவருடைய சத்திய வசனத்தின்படி நடந்து தீமையை சகிக்கிற பொழுது அவர் எல்லா நேரத்திலும் நமக்கு உறுதுணையாக நின்று இறுதி வரைக்கும் நம்மை நடத்தி செல்லுவார் என்பதுதான். ஸோ இதை வந்து அவர் சொல்கிறாரு. அவருக்கு சதா காலங்களில் மகிமை உண்டாவதாக, ஆமேன் என்று சொல்லி சொல்லிட்டு இறுதியாக வாழ்த்துதல் சொல்லி முடிக்கிறார். வாழ்த்துதல் வாசிப்போம் பத்தொன்பதுலேருந்து. பிரிஸ்காளுக்கும் ஆகிலாவுக்கும் ஒனேசிப்போரோவின் வீட்டாருக்கும் என் வாழ்த்துதல்களை சொல்லு. எரேஸ்து கொரிந்து பட்டணத்தில் இருந்து விட்டான். துரோப்புமிவை மிலேத்துவிலே வியாதிப்பட்டவனாக விட்டு வந்தேன். மாரி காலத்துக்கு முன் நீ வந்து சேரும்படி ஜாக்கிரதைப்படு. ஐப்பூலுவும் புதேஞ்சுவும் லீனுவும் கலவுதியாலும் மற்ற எல்லா சகோதரரும் உனக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உன் ஆவியுடனே கூட இருப்பாராக. கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமேன். இதில் ஆகிலா பிரிஸ்கர் பிரிஸ்கிலா என்கிறவர்களை பற்றி சொல்லியிருக்கு இல்லைங்களா? அவங்க வந்து கணவன் மனைவியாக கர்த்தருடைய ஊழியத்தை உண்மையாக செய்யக்கூடியவங்க. பவுலும் அவங்களும் கூடார தொழில் செய்யும்போது ஒன்றாக இருந்து சுவிசேஷத்தை செய் சொல்லுகிறாங்க. அவங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லி எழுதுறாரு. அடுத்தது, ஏன்னா இவங்க இந்த பட்டணத்தில் இருந்திருக்கிறாங்க என்று தெரிகிறது. தீமோத்தேயுவோடு கூட அதே பட்டணத்தில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வாழ்த்துதல் சொல்கிறாரு. அதே மாதிரி எரேஸ்துங்கிறவன் கொரிந்து பட்டணத்தில் இருக்கிறான். அதே மாதிரி துரோப்புமு என்கிற ஒருத்தரை வந்து நான் வந்து வியாதி உள்ளவனாக விட்டு விட்டு வந்தேன் அப்படிங்கிறார். இந்த வார்த்தையை குறிப்பிடும் பொழுது தான் வந்து சொல்லுவாங்க, healing does not happen for everyone அப்படின்ற மாதிரி. ஏன்னா பவுல் வந்து தன்னுடைய உருமால்கள் கச்சைகளை போடும் பொழுது கூட மற்றவர்கள் சொஸ்தமானாங்க. ஆனால் இந்த துரோப்புமிவை நான் மிலேத்தில் வியாதிப்பட்டவனாக விட்டு விட்டு வந்தேன்னு சொல்கிறாரு. அப்போது அந்த இடத்துல ஹீலிங் நடக்கலையா? அப்போ எல்லோருக்கும் அதே நேரத்தில் ஹீலிங் நடப்பதில்லையா என்கிற ஒரு காரியத்துக்கு இதை ஒரு உபதேசமாக சொல்லுவாங்க. So they say that don't expect that I prayed and instantly healing has to happen. அப்படி நடக்கலைன்னா ஏதோ இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்காதீங்க. தேவனுடைய சித்தத்தின்படி அவர் எல்லாவற்றையும் சரியாக செய்வார். ஆகையினால பவுல் வாழ்க்கையில் கூட இப்படி ஒரு சம்பவம் இருக்குது என்பதாக இதை குறிப்பிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதை வாசிக்கிறோம் இந்த அதிகாரத்தில். அதே மாதிரி அவர் வந்து ரெய்னி சீசனுக்கு முன்னாடி நீ பத்திரமா வந்து சேருன்னு சொல்லிட்டு இறுதியாக முடிக்கும் போது சொல்கிறாரு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உன் ஆவியுடனே கூட இருப்பாராக. So the spirit of our Lord Jesus Christ be with our spirits. நமக்கென்று தேவன் ஒரு ஆவியை கொடுத்திருக்கிறாரு. அந்த ஆவியில் தான் நம்ம விண்ணப்பம் பண்ணுகிறோம், அந்த ஆவியில் தான் நம்ம ஆராதிக்கிறோம், அந்த ஆவியில் தான் நம்ம ஜெபம் பண்ணுகிறோம். அந்த ஆவி பரிசுத்த ஆவியோடு இணைந்து இருக்கிறவராக, ஆவியானவரோடு இணைந்து இருக்கிறவராக நம்ம ஆவி இருக்கும் பொழுது நமக்கு நம்ம ஆவியில் நடக்கிறவர்களாக இருப்போம் என்பதுதான். ஆமேன்.